நம்ம எல்லாருமே பேசியிருப்போம், நம்ம வீட்டில் எங்களுக்கு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்காரு, நாங்கள் அவரை தான் பார்ப்போம். சமீப காலத்தில் இந்த ஃபேமிலி டாக்டர் அப்படின்ற கான்செப்ட் ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. நம்ம இப்போது இந்த நவீன உலகத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறோம், நம்மளும் ரொம்ப பிஸியாக இருக்கிறோம். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனடி தீர்வு வேணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். தலைவலியா, சரி நம்ம உடனே போய் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்துட்டு என்ன ஸ்கேன் கேட்குறாரோ அதை நம்ம பண்ணிவிட்டு உடனடியாக நம்ம அதுக்கு என்ன பிரச்சனை சொல்யூஷனுங்கிறத கண்டுபிடிச்சிடணும் அப்படின்ற அவசரத்தில் எல்லாம் இருக்கும். இந்த அவசரத்தில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம மறந்துடுறோம். நமக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டர் கண்டிப்பாக தேவை. ஒரு ஃபேமிலி டாக்டருடைய அணுகுமுறை கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும் நீங்கள் புதுசாக மீட் பண்ணுற எந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டராக இருந்தாலும். ஒரு ஃபேமிலி டாக்டருக்கு உங்களோட ஃபேமிலி என்வாயர்மெண்ட் தெரியும், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, உங்கள் வேலையில் உள்ள ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் என்ன இருக்குது, உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, உங்களோட ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்ட் என்ன, இது எல்லாமே உங்கள் ஃபேமிலி டாக்டருக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு மருத்துவ உதவியோ ஒரு பிரச்சனையோ உடல் ரீதியான பிரச்சனை இருந்ததுன்னா முதல்ல உங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட உங்களுக்கு ஒரு ஃபேமிலி மெம்பராக அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம பயப்படலாமா இந்த சிம்டமுக்கு, இல்லை இந்த சிம்டம்ஸை நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா, கொஞ்சம் வெயிட் பண்ணி பெரிய டெஸ்ட்டுகள் பண்ணலாமா, எல்லாமே உங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட பேசி நீங்கள் டிசிஷன் எடுக்கலாம். அதே ஃபேமிலி டாக்டர் ஒரு கட்டத்தில் சொல்வார், சார் நான் உங்களுக்கு ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டேன், இன்னும் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் தேவைப்படுது, அதனால் தயவுசெய்து இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை போய் நீங்கள் ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்னங்கிற ஒப்பீனியன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அவருடைய அறிவுரை பேரில் நீங்கள் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் போனீங்கன்னா ஸ்பெஷலிஸ்டோட டைமும் நமக்கு சேவ் ஆகும். ஏன்னா ஒரு ஃபேமிலி ஃபிசிஷனாக பேசிக்காக என்னென்ன தேவைகளோ உங்கள் உடல் ரீதியாக அதை ஃபுல்லாக அவர் எல்லாமே பார்த்துருப்பார். அது பார்த்துட்டு தான் அவங்க ஸ்பெஷலிஸ்ட்க்கு அனுப்புறதுனால அவங்களுடைய நேரம் மிச்சமாகும். உங்களுக்கும் ஃபோக்கஸ்டாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் டெஸ்ட்டுகளையும் அறிவுரையும் கொடுத்து உங்களை திருப்பி ஃபேமிலி டாக்டர்கிட்ட அனுப்பிச்சிருவார். அந்த ஃபேமிலி டாக்டர் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ஃபேமிலி டாக்டர் கான்செப்ட் இப்போ வர வர குறைஞ்சி போகிறதுனால தான் நம்மளே அறியாமல் நம்மளோட மருத்துவ செலவுகளும் ஜாஸ்தி ஆகிட்டு போகுது. நிறைய complications on high end investigations இது எல்லாமே நடக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு எல்லாருமே ஒரு ஃபேமிலி டாக்டருங்கிற கான்செப்டுக்குள்ளே திருப்பி வர்றது நல்லதுன்னு என்னுடைய அபிப்பிராயம்.